நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சீனாவுக்கு எதிராக வெஸ்ட் பிலிப்பைன்ஸ் சீல 4 இந்திய போர்க்கப்பல் இப்போது முகாமிட்டு இருக்கிறது. அதை பற்றின முக்கியமான விஷயத்தை நம்ம பார்த்துடலாம். அடுத்து பாகிஸ்தான் முக்கியமாக அந்த சோஷியல் மீடியா நடத்தக்கூடிய அந்த நிறுவனங்களுக்கு ஒரு பெரிய வேண்டுகோள் வந்து வச்சிருக்கிறாங்க. அது என்னன்றதை பார்த்துடலாம். அடுத்து இறுதியாக டோக்லாம் பிளாட்டூ, நீங்கள்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, டோக்லாம் ஸ்டாண்ட் ஆஃப். அங்கே இப்போது என்ன மாதிரியான ஒரு நிலை இருக்கிறது, இப்போ ரீசெண்டாக இந்தியா ஒரு விஷயத்தை செஞ்சுருக்கிறாங்க, அதை பற்றி நம்ம பார்த்துடலாம். ஸோ இது ரொம்ப ஒரு முக்கியமான வீடியோ, முழு வீடியோவையும் பாருங்கள் நண்பர்களே. ஃபஸ்ட்டு இந்தியா பிலிப்பைன்ஸ் விஷயத்துக்கு நான் வந்துடுறேன். இந்த ஆகஸ்ட் 4ஆம் தேதி இன்றைக்கு பிலிப்பைன்ஸினுடைய பிரசிடென்ட் ஃபெர்டினாண்ட் ஜூனியர் இந்தியா வருகிறார். நம்மளுடைய பிரைம் மினிஸ்டரை சந்திக்கிறாரு, ஃபாரின் மினிஸ்டரை சந்திக்கிறாரு, பிரசிடென்ட்டை சந்திக்கிறாரு. ஒரு முக்கியமான விசிட்டாக இருக்க போகிறது, சரிங்களா? இதே நேரத்தில் இந்தியா பிலிப்பைன்ஸ் நட்பை பறைசாற்றும் விதமாக நம்ம 4 போர்க்கப்பலை வெஸ்ட் பிலிப்பைன்ஸ் சீக்கு வந்து அனுப்பிச்சிருக்கிறோம். அந்த 4 போர்க்கப்பலும் பிலிப்பைன்ஸ் நேவியோட இணைஞ்சு ஒரு ஜாயிண்ட் நேவல் ட்ரில்ல வந்து ஈடுபடும். ஒரு போர் ஒத்திகை மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். நம்மளுக்கு இடையில பயங்கரமான ஒரு ஒத்துழைப்பு வந்து வரணும், ஒரு போர் நேரத்தில் இணைஞ்சு வந்து செயல்படணும். ஸோ அதுக்காக ஒரு பெரிய வேலையை வந்து செய்ய போகிறாங்க. நம்ம என்ன 4 போர்க்கப்பல் அனுப்பிச்சிருக்கிறோம் அப்படின்னா, INS Delhi guided missile destroyer, anti submarine warfare corvette INS Kiltan, அதுக்கடுத்து fleet tanker INS Shakti, INS Sandhayak new generation surveillance warship, அதாவது எதிரிகளினுடைய போர்க்கப்பல் எங்கே இருக்குது, என்ன சுச்சுவேஷனு அதை கண்காணிக்கக்கூடிய போர்க்கப்பல். ஸோ இந்த நாளை நம்ம அனுப்பிச்சிருக்கிறோம். இப்போ சீனாவுக்கு ஒரு டைரக்ட் மெசேஜ் கொடுத்துருக்குறோம், நீங்கள் மட்டும்தான் இண்டோ பசிபிக்கு உங்களுடைய போர்க்கப்பலை உங்களுடைய அசெட்ஸ் அனுப்புவீங்களா? எங்கனாலையும் அனுப்ப முடியும், நீங்கள் யாருக்கு பெரிய குடைச்சல் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கு ஆதரவாகவும் எங்களால் செயல்பட முடியும் அப்படின்றத இந்தியா அந்த டெப்ளாய்மெண்ட்டின் மூலமாக காமிச்சிருக்கிறாங்க. இது முதல் முறை இந்தியா வெஸ்ட் பிலிப்பைன்ஸிக்கு போர்க்கப்பலை அனுப்பிச்சிருக்கிறது. ஒரு லாங் ரேஞ்ச் டெப்ளாய்மெண்ட் இந்தியானால் பண்ண முடியும் அப்படின்றது இதன் மூலமாக தெள்ள தெளிவாக ஒரு பெரிய மெசேஜ் அப்படின்றது சீனாவுக்கு போயிருக்கு. சீனாவுக்கு மட்டும் இல்லை, குவாடுக்கும் இது ஒரு பெரிய சிக்னல். இண்டோ பசிபிக்கில் இந்தியா எந்த அளவுக்கு ஒரு பெரிய பிளேயர் அப்படின்றத அவங்களும் இதன் மூலமாக பெரியவங்களுக்கு அப்சர்வ் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்தியா வந்து நம்ம கூட இருந்தால் நம்மளுடைய பாரம் குறையும் சைனாவை கண்டெயின் பண்ணுறதுல அப்படின்றது அவங்களுக்கும் பெரிய அளவுக்கு தெரியும். சரி, இப்போது இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பிலிப்பைன்ஸினுடைய ஆர்ம்டு ஃபோர்ஸஸினுடைய சீஃபு ரோமியோ பிரானர் வந்து நம்மளுடைய போர்க்கப்பல் மேலேருந்து இந்த வியாழக்கிழமை சொல்லியிருக்கிறார், ஒரு பேட்டி கொடுத்துருக்கிறார். INS சக்தியிலேருந்து அவர் சொல்லியிருக்கிறார் என்னன்னா, நாங்கள் இந்தியா கிட்டேருந்து இன்னும் நிறைய ஆயுதங்களை ஆர்டர் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். என்ன ஆயுதங்கள்லாம் அவர் சொல்ல, செக்யூரிட்டி ரீசன்ஸ்க்காக. அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்தியாவினுடைய ஆயுதங்கள் தரத்தில் சிறந்ததாக இருக்கிறது, அது மட்டும் இல்லாமல் விலையும் ரொம்ப அதிகமாக இல்லை, அதனால் நாங்கள் இந்தியா கிட்டேருந்து நிறையா வாங்கிட்டு இருக்கிறோம்னு சொல்லியிருக்கிறாரு. இது எவ்வளோ பெரிய ஒரு நற்செய்தி. நம்ம எந்த அளவுக்கு ஒரு பெரிய எக்ஸ்போர்ட்டராக மாறி இருக்கிறோம். அதுவும் சீனாவுக்கு எதிராக எதிரணியில் இருக்கக்கூடிய ஒரு நாட்டிற்கு நம்ம ஆயுதத்தை பெரிய அளவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கிறோம். சீனாவுக்கும் பிலிப்பைன்ஸுக்கும் மிகப்பெரிய பிரச்சனை எல்லாத்துக்குமே வந்து தெரியும். நம்ம இது சம்மந்தமாக வரக்கூடிய முக்கியமான செய்தியெல்லாம் பேசியிருக்கிறோம். சீனா அவங்களுடைய பெரிய பெரிய போர்க்கப்பல்களை வச்சு பிலிப்பைன்ஸினுடைய கோஸ்ட் கார்டை வந்து துன்புறுத்துறது, அதாவது இன்டிமிடேட் பண்ணுற மாதிரி போய் மோதுறது, அவங்களுடைய கப்பலை மூழ்கடிக்கிற மாதிரி வந்துட்டு பண்ணுறது, அந்த வாட்டர் கேனனை வச்சு அந்த கப்பல் மீது அடிக்கிறது. ஸோ இந்த மாதிரி நிறைய சம்பவங்கள் வந்து நடந்துருச்சு. பிலிப்பைன்ஸினுடைய மீன்பிடி கப்பல்களை அவங்களுடைய பகுதிக்குள்ளேயே மீன் பிடிக்க போக விடாமல் தடுக்கிறது. இப்படி கடந்த 5-6 மாதங்களாக மிக மோசமான சம்பவங்கள் நிகழ்ந்திருக்கிறது. ஸோ அதனால் பிலிப்பைன்ஸ் வந்து ஆஸ்திரேலியாவோட, அமெரிக்காவோட, ஜப்பானோட, பிரான்ஸோட பெரிய அளவுக்கு அவங்களுடைய நேவல் என்கேஜ்மெண்ட் அதிகப்படுத்திட்டாங்க. அதே மாதிரி இந்தியாவோடையும் மிகப்பெரிய ஒரு டிஃபென்ஸ் கோஆப்ரேஷன் இப்போ பிலிப்பைன்ஸ் முன்னெடுத்து வந்துகிட்டு இருக்கிறாங்க. இப்போ இந்திய போர்க்கப்பல் அங்கே இருக்கிறது முக்கியமாக எதற்கு வழிவகை செய்யும்னு சொல்லி சொல்கிறாங்கன்னா, இமீடியட்டாக நாளைக்கு ஏதாவது ஒரு பெரிய பிரச்சனை, பிலிப்பைன்ஸ்க்கு ஒரு பெரிய பிரச்சனை அப்படின்னா, இப்போ இந்தியன் வார்ஷிப்பும் பிலிப்பைன்ஸ் வார்ஷிப்பும் அந்த கம்யூனிகேட் பண்ணிக்கிறது. அந்த முக்கியமான அந்த கம்யூனிகேஷனுக்காக தான் அந்த ரீஜனில் இப்போ இந்தியன் வார்ஷிப் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது ஒரு பெரிய அளவுக்கு ஒரு கம்யூனிகேஷன் எக்ஸசைஸ் தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. டிஃபென்ஸ் டிப்ளமசி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது இராணுவ பலத்தை வைத்து ஒரு சில நாடுகள் அவங்களுக்கு சாதகமான சூழ்நிலையை ஏற்படுத்துறது. அமெரிக்கா, சைனா, ரஷ்யா இவங்கெல்லாம் அந்த டிஃபென்ஸ் டிப்ளமசியை பெரிய அளவுக்கு முன்னெடுத்து வந்துட்டு இருக்காங்க. அமெரிக்கா, ரஷ்யானா அதில் பலந்துன்னு கொட்டை போட்டவங்க. இப்போ நம்ம இப்போ தான் அந்த டிஃபென்ஸ் டிப்ளமசி அப்படின்றதுல நல்ல ஒரு பாதையை நோக்கி போக ஆரம்பிச்சிருக்கிறோம். பிரான்ஸும் இந்த டிஃபென்ஸ் டிப்ளமசி அவங்களுடைய ஆயுத ஏற்றுமதியின் மூலமாகலாம் செஞ்சு வந்துட்டு இருக்காங்க. ஓவர்சீஸ் பேசஸ்லாம் இருக்குது. இப்போ நம்ம அதே பாதையில் போய்கிட்டு இருக்கிறோம். இந்தியாவினுடைய அந்த டிஃபென்ஸ் டிப்ளமசி கண்டிப்பாக சீனாவுக்கு பிடிக்காது. ஏன் அப்படின்னா இந்த டிஃபென்ஸ் டிப்ளமசி யாருக்கு எதிரானது? இந்தியா முன்னெடுக்கிறது சீனாவுக்கு எதிரானது. அதனால் எல்லா விதத்துலையுமே அதை அடக்கணும் அப்படின்னு தான் பார்ப்பாங்க. ஆனால் தற்போதைக்கு மாலத்தீவும் ஸ்ரீலங்காவும் அவங்களுடைய சர்வேலன்ஸ் போர்க்கப்பலை அலோவ் பண்ண போகிறதில்ல. அதனால் கண்டிப்பாக சீனா நேரம் அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்பாங்க. வரப்போகிற காலங்கள் இந்திய பெருங்கடலில் சவால் நிறைந்ததாக இருக்க போகிறது. சீனா நிறையா வேலைகளை செய்வதற்கு முற்படுவாங்க. இனிமேல் இந்தியன் நேவியோட ரோல் வந்து பெரிய அளவுக்கு இருக்க போகுது இந்தியன் ஓஷனில். சரி, இப்போ அப்படியே பாகிஸ்தான் சம்மந்தமான முக்கியமான விஷயத்துக்கு வர்றேன். இந்த புகைப்படத்தை நீங்கள் பாருங்கள். இவங்க 3 பேரும் பாகிஸ்தான் இராணுவத்தில் பணியாற்றின மேஜர். ஆனால் போன மாதம் இவங்க பயங்கரவாதிகள் நடத்தின அந்த தாக்குதலில் உயிரிழந்திருக்கிறாங்க. பார்க்கவே கஷ்டமாக இருக்குது. அவங்களுக்குன்னு ஒரு குடும்பம் இருக்குது. இது அவங்களுக்கு ஒரு பெரிய இழப்பு தான். ஆனால் என்ன பண்ணுறது, பாகிஸ்தான் இராணுவம் இல்லீகலாக பலூச் மக்களுக்கு எதிராகவும் பஷ்டூன்ஸுக்கு எதிராகவும் செய்யக்கூடிய அந்த பாவம் அவங்கள சும்மா வர்றதில்லை. இப்படி போட்டு வந்து அவங்கள அடிச்சிட்டு இருக்கு. ஸோ இப்படி பாகிஸ்தானுக்கு பெரிய இழப்புகள் ஒவ்வொரு மாதமும் ஏற்பட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ இப்போ இங்கே என்ன முக்கியம் அப்படின்னா, நான் இதுக்கு முன்னாடி நிறையா அதை பற்றி பேசியிருக்கிறேன். இப்போ தினம் தினம் அந்த செய்தி வந்துட்டு இருக்கிறதுனால நம்ம பேசுறதில்ல. பாகிஸ்தான் இராணுவத்துக்கு எவ்வளோ பலி, நேற்று எவ்வளோ பேர் உயிரிழந்தாங்க, முந்தானத்து எவ்வளோ உயிரிழந்தாங்க அப்படின்றது ஒரு நியூஸாகவே இல்லை. இப்போ என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, பாகிஸ்தானை சேர்ந்தவர்களுக்கு இந்த விஷயம் பெரிய அளவுக்கு தெரிய ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கு முன்னாடி பாகிஸ்தான் இராணுவம் மூடி மூடி வச்சுருந்தாங்க, இந்த விஷயத்தை வெளியே சொல்லவே வந்து விடலை. ஆனால் இப்போ சோசியல் மீடியாவின் மூலமாக நிறைய பேஜஸ், பாகிஸ்தான் இராணுவத்துக்கு எதிரான பேஜஸ் கிளம்பிருச்சு. அவங்க எல்லாருமே வந்து எப்படி ஒரு செய்தி போடுறாங்கன்னா, பலூச் போராளிகள் பாகிஸ்தான் இராணுவத்தை தாக்கக்கூடிய அந்த வீடியோவை பாருங்க அப்படின்னு சொல்லி உண்மையிலேயே அந்த ரெக்கார்டட் வீடியோவை பலூச் போராளிகள் வெளியிடுறாங்க. அது ஒரு சோசியல் மீடியா அக்கௌண்ட்டுக்கு போயிருது, அது அப்படியே சர்க்குலேட் ஆகுது. ஸோ பாகிஸ்தான் சிட்டிசன்ஸ் இதெல்லாம் பார்த்து அவங்களுடைய ரத்தம் கொதிக்குது. என்னங்க தினம் தானே இப்படி நடந்துகிட்டு இருக்கு, வீடியோவாக ரெக்கார்ட் பண்ணி போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, என்னங்க நடக்குது அப்படின்னு சொல்லி நிறையா பேர் இதை சோஷியல் மீடியாவில் கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாங்க பாகிஸ்தான் இராணுவத்தை. அதனால் இப்போ பாகிஸ்தானினுடைய டெபுட்டி இன்டீரியர் மினிஸ்டர், அதாவது அவங்களுடைய டெபுட்டி ஹோம் மினிஸ்டர் நம்ம சொல்லலாம், டலால் அப்படின்றவர் முக்கியமான சோஷியல் மீடியா கம்பெனிஸ்க்கு, ஃபேஸ்புக்கு, அப்புறம் எக்ஸ் வலைத்தளம், இவங்க எல்லாத்துக்கும் ஒரு ரெக்வஸ்ட் வச்சிருக்கிறாரு. இத்தனை அக்கௌண்ட்டு, அதாவது இந்த அக்கௌண்ட்டை மென்ஷன் பண்ணி சொல்கிறார், இவங்கெல்லாம் பாகிஸ்தானுக்கு எதிராக செயல்படக்கூடிய பயங்கரவாத அமைப்பை சேர்ந்தவங்க, அவங்களுடைய அக்கௌண்ட்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் முடக்கணும், இவங்க வந்து வன்முறையை தூண்டும் விதமாக விஷயத்தை பரப்பி வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு அந்த செய்திகள் எல்லாத்தையும் மக்கள் மத்தியில் போய் சேரக்கூடாது, சோஷியல் மீடியாவில் பரவிடக்கூடாதுன்னு சொல்லி இந்த அக்கௌண்ட்டை முடக்குங்க அப்படின்னு ஒரு ரெக்வஸ்ட் வச்சிருக்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு பாகிஸ்தான் இராணுவத்தினுடைய நிலைமை மோசமாகி இருக்கிறது. இதே பாகிஸ்தான் அரசாங்கம் தான் எக்ஸ் வலைதளத்தை ஒட்டுமொத்தமாக அந்த நாட்டில் பேன் பண்ணி வச்சுருந்தாங்க ஒரு வருஷத்துக்கு முன்னாடி, நான் நினைக்கிறேன் 1.5 வருஷத்துக்கு முன்னாடி. இவனா இம்ரான் கான் சப்போர்ட்டர்ஸ் எல்லாம் அதை ஒரு பிளாட்ஃபார்மை யூஸ் பண்ணி பெரிய அளவுக்கு கூட்டங்களை திரட்டுறாங்க, இராணுவத்துக்கு எதிராக செயல்படுறாங்க அப்படின்னு ஒட்டுமொத்த எக்ஸ் பிளாட்ஃபார்மே பேன் பண்ணி வச்சுருந்தாங்க. அப்படி பேன் பண்ணிட்டு போக வேண்டியதானே? ஏன்னா அந்த நாட்டினுடைய அந்த நன்மதிப்பு, ரெப்புடேஷன், நன்மதிப்புன்றது அவங்களுக்கு இல்லை, தெரியாமல் சொல்லிட்டேன், உங்களுக்கு அது ஒரு பெரிய அவமானத்தை வந்து ஏற்படுத்தும். ஸோ அதனால் இப்போ செலக்டிவாக அந்த அக்கௌண்ட்ஸ் எல்லாம் அவங்க பிளாக் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. ஸோ பாகிஸ்தான் இராணுவம் தொடர்ச்சியாக பாகிஸ்தான் இராணுவம் எதை செய்வாங்களோ அதை செஞ்சு வந்துட்டு இருக்காங்க. இவங்க திருந்த போவது கிடையாது. அடுத்து இப்போ டோக்லாம் பிளாட்டு சம்மந்தமான ஒரு முக்கியமான செய்திக்கு வரேன். பூட்டானில் ஹாவேலி அப்படின்ற ஒரு பகுதி இருக்குது, ஒரு கிராமம் அது. அந்த பகுதியிலிருந்து டோக்லாம் பிளாட்டூக்கு நம்ம ஒரு சாலை வந்து போட்டியிருக்கிறோம். கிட்டத்தட்ட 254 கோடி ரூபாய் மதிப்பில் நம்மளுடைய பார்டர் ரோட்ஸ் ஆர்கனைசேஷன் அதை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அது ஒரு முக்கியமான சாலையாக பார்க்கப்படுகிறது. ஸோ அதை இப்போ இந்த வெள்ளிக்கிழமை தான் திறந்து வச்சிருக்கிறாங்க. அதை திறந்து வைக்கிறதுக்கு பூட்டானினுடைய பிரைம் மினிஸ்டரே வந்து வந்திருக்கிறாரு. ஸோ இதன் மூலமாக அந்த ஹாவேலியிலிருந்து டோக்லாமுக்கு டக்குன்னு வந்து போயிட முடியும். ஏதாவது ஒரு எமர்ஜென்சி மிலிட்ரி மூவ்மெண்ட் வந்து பண்ணணும், டக்குன்னு வந்து பார்டரை டிஃபெண்ட் பண்ணுறதுக்கு வந்து ஃபோர்ஸஸ் அனுப்பணும் அப்படின்னா இந்த சாலை மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இந்த டோக்லாம் பிளாட்டோ தான் 2017ஆம் ஆண்டு சீனா வந்து முழுமையாக கைப்பற்றுவதற்கு வந்தாங்க. நம்ம ஒரு பெரிய ஸ்டாண்ட் ஆஃப், கிட்டத்தட்ட ஒரு 72 நாள் ஸ்டாண்ட் ஆஃப் வந்துட்டு அங்கே நடந்தது. ஸோ அதுக்கப்புறம் சைனா வந்து பின்னாடி போனாங்க. ஸோ பூட்டான் தான் டோக்லாம் பிளாட்டோவை கிளைம் பண்ணுறாங்க. அதாவது டிஸ்பியூட்டட் ஏரியா, பூட்டானுக்கு சொந்தமான பகுதி தான். ஆனால் அது சைனா எங்களுக்கு சொந்தம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அப்போ பூட்டானுக்காக நம்ம அங்கே எல்லா வேலைகளையும் செஞ்சு வந்துட்டு இருக்கிறோம். ஆனால் இங்கே ஒரு சோகமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு கெட்ட செய்தி என்ன அப்படின்னா, இந்த டோக்லாம் பிளாட்டூவை பார்ஷியலாக சைனா ஆக்குப்பை பண்ணிட்டாங்க. அங்கே சின்ன கிராமம் மாதிரி ஒரு செட்டில்மெண்ட், சின்ன சின்ன வீடுகளை வந்து அவங்க கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கிறாங்க, சாலைகளை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம எது நடக்கக்கூடாதுன்னு பெருசாக போராடணுமோ அதுக்கடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக சைனாவினுடைய சலாமி ஸ்லைசிங்கின் மூலமாக நடந்துருச்சு அப்படின்னு நியூஸ் ரிப்போர்ட் வந்திருக்கு. சேட்டலைட் இமேஜஸ்லாம் வந்து வந்திருக்கு. டோக்லாம் பிளாட்டுக்குள்ளே சைனா வந்து கடைசியாக உள்ளே பெனிட்ரேட் ஆகிட்டாங்க அப்படின்னு சொல்லி. நம்ம பூட்டானுக்காக ஒரு லெவலுக்கு தான் வந்துட்டு வேலை செய்ய முடியுது. ஆனால் ஒரு லிமிட்டும் இருக்குல்ல, நம்மளுக்கு இருக்குல்ல. சைனா வந்து பூட்டான் கிட்ட என்ன கேட்குறாங்க அப்படின்னா, நான் வந்து ஒரு சில பகுதியை உனக்கு கொடுத்துட்றேன், நீ டோக்லாம் பிளாட்டுவை எனக்கு கொடுத்துரு அப்படின்னு சொல்லி பூட்டான் கிட்ட தொடர்ச்சியாக பேச்சுவார்த்தை நடத்தி வந்துட்டு இருக்காங்க. எதற்காக இந்த டோக்லாம் பிளாட்டு சைனாவுக்கு வேணும் அப்படின்னா, அந்த டோக்லாம் பிளாட்டுக்கு அவங்க வந்துட்டாங்கன்னா சிலிகுரி காரிடாரை ஈஸியாக அப்ரோச் பண்ணுறதுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ கீழே இறங்கி வர முடியுமோ அதை வந்து சீனா முயற்சி பண்ணி வந்துட்டு இருக்காங்க. அவங்களுடைய சலாமி ஸ்லைசிங்கை பிலிப்பைன்ஸினுடைய கடற்பகுதி முதற்கொண்டு இந்த பக்கம் நம்மளுடைய மலைப்பகுதி வரைக்கும் சீனா முன்னெடுக்கிறாங்க. ஸோ எவ்வளோ ஒரு பெரிய குளோபல் த்ரெட்டாக சைனா இருக்கிறாங்கன்னு பாருங்கள். கடைசியாக அந்த குட்டி நியூஸோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். ஆப்பிளோட சிஇஓ டிம் குக் அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, அந்த வியாழக்கிழமை இந்த கடைசி காலாண்டு, அதாவது இந்த ஜூன் மாதம் முடிஞ்ச அந்த குவார்ட்டருக்கு அமெரிக்காவுக்கு பெரிய அளவுக்கு ஐஃபோன் எந்த நாட்டிலிருந்து ஏற்றுமதி செய்யப்பட்டிருக்கு அப்படின்னா இந்தியாவிலிருந்து தான் ஏற்றுமதி செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது வந்து ஃபர்ஸ்ட் டைம் நம்மளுக்கு வந்து ஒரு அதிகாரப்பூர்வமான ஒரு அறிவிப்பு ஆப்பிள் சிஇஓட்டிருந்து வந்து கிடைக்கிறது. ஸோ இது மிகப்பெரிய வெற்றி அப்படின்னே சொல்லலாம். இதுக்கு முன்னாடி வரைக்கும் சைனா கிட்ட இருந்து தான் அவங்க பெரிய அளவுக்கு ஐஃபோன் வாங்கிட்டு இருந்தாங்க. அந்த நிலைமை வந்து இப்போது தலைகீழாக வந்து மாறிடுச்சு. வரப்போகிற காலங்களில் இது இன்னமும் அதிகரிக்கும் அப்படின்ற மாதிரி கூறப்படுகிறது. ட்ரம்ப் என்னதான் இந்தியாவுக்கு எதிராக பேசினாலும், நீங்கள் வந்து இந்தியாவில் ஐஃபோனை தயாரிக்கக்கூடாது, அமெரிக்காவில் வந்து தயாரிங்க, இந்த மாதிரி எல்லாமே சொன்னாலும் அதெல்லாம் நடைமுறையில் சாத்தியமற்றது அப்படின்றது இதன் மூலமாக தெரிகிறது. ஏன்னா அவங்க அமெரிக்காவில் வந்து தயாரித்தாங்க அப்படின்னா அந்த காஸ்ட், மேனுஃபேக்சரிங் காஸ்ட் அப்படின்றது தாறுமாறாக வந்துட்டு எகுறும். ஸோ இந்தியாவில் தான் ஃபோனை சீப்பாக மேனுஃபேக்சர் பண்ண முடியும் அப்படின்றது ஆப்பிள் நிறுவனத்துக்கு தெரிஞ்சிருச்சு. அதனால் டோட்டலாக அவங்களுடைய பேசஸ் எல்லாம் மாற்றி வந்துட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் ஐஃபோனை வந்து நம்ம பெரிய அளவுக்கு தயாரிக்கிறோம். அந்த மேக் புக்கு, அப்புறம் இந்த ஆப்பிளோட ஏர்பாட் இருக்குல்ல, இது எல்லாத்தையுமே வியட்நாம் பெரிய அளவுக்கு தயாரிக்கிறாங்க. நம்மளுக்கு போட்டி ஆட்கள் இருந்துக்கிட்டே இருக்கிறாங்கப்பா. இவங்கெல்லாம் வந்து இல்லைன்னா நம்மளுக்கு இன்னமும் பெரிய அளவுக்கு லாபம் கிடைக்கும். பட் இந்த கேபிட்டலிஸ்ட் எக்கானமியில் காம்படிஷன் தான் ஒரு முக்கியமான விஷயம். அதுதான் விலையை வந்து பெரிய அளவுக்கு தீர்மானிக்கும். ஸோ நம்மளும் வரப்போகிற நாட்கள் இந்த காம்படிஷனை மனசில் வச்சுக்கிட்டு இன்னும் சிறப்பாக வந்து செயல்படணும். ட்ரம்ப்போட அந்த ஆட்சியாளர்களை பாருங்கள், அவங்களுடைய அந்த ட்ரெஷரி செக்ரட்டரியா ட்ரேட் செக்ரட்டரியான்னு யாருன்னு எனக்கு தெரியல. முக்கியமாக அந்த டேரிஃப் சம்மந்தமாக அந்த வேலையை பார்க்கக்கூடிய ஒரு நபர், அவர்கிட்ட ஒருத்தவங்க கேட்குறாங்க, ஒரு அமெரிக்கன் அஃபீஷியல் தான் நான் நினைக்கிறேன், ஒரு ரீல்ஸ் நான் பார்த்தேன். இந்த மாதிரி வால்மார்ட் வந்து ஏற்கனவே அவங்களுடைய ஸ்டோர்ஸில் விற்கக்கூடிய வாழைப்பழத்தினுடைய விலையை உயர்த்திட்டாங்க, 8% உயர்த்திட்டாங்க. நீங்கள் டேரிஃப் போட்டதுனால வாழைப்பழங்களினுடைய விலை அதிகமாக இருக்கிறது. அமெரிக்கன்ஸுக்கு வாழைப்பழம் ரொம்ப பிடிக்கும், அதை விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ அதோட விலையே உயர்ந்துருச்சுன்னா இன்ஃப்ளேஷன் கூட தானே செய்யும் அப்படின்ற மாதிரி அவங்க கேள்வி கேட்குறாங்க. உடனே அந்த ஆள் என்ன சொல்கிறாருன்னா, அப்போ அமெரிக்காவில் அதை வந்து உற்பத்தி பண்ணுங்க, அமெரிக்காவில் மேனுஃபேக்சர் பண்ணுங்க, இங்கே பண்ணால் எந்த டேரிஃபுமே கிடையாது, அதுக்காக தான் நாங்கள் டேரிஃப் போடுறோம் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. உடனே அந்த மாதிரி சொல்லுது, அமெரிக்காவில் வாழைப்பழமே விளையாதியா அப்படின்னு சொல்லி சொல்லுது. ஸோ இப்படி தான் இப்போ அமெரிக்காவில் ஒரு வாழைப்பழ ஆட்சி, ஒரு கேலி குத்தான ஆட்சி நடந்து வந்துட்டு இருக்கு. இதனுடைய விளைவை அமெரிக்கா கூடிய விரைவில் சந்திப்பாங்க. இந்த முக்கியமான செய்திகளை நீங்கள் உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். தொடர்ச்சியாக சேனலோட இணைஞ்சிருங்க. வீடியோ பார்த்தமைக்கு ரொம்ப நன்றி. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஜெய்ஹிந்த்.